ஒரே ஊரில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 14 பாயிண்ட் பார்த்து கொடுத்துருந்தோம். அந்த 14 பாயிண்ட் நம்ம எத்தனை பாயிண்ட்டு ட்ரில் பண்ணியிருக்கோம், எத்தனை பாயிண்ட்டு ட்ரில் பண்ணாமல் இருக்குது, அந்த ட்ரில் பண்ண பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பாயிண்ட்டு நம்ம சக்ஸஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் கபிலர் மலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டுவம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணுன்னா நல்லா ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான். இந்த தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 போரோ 9 போரோ அமைச்சிருக்காங்க. அதில் ஒரு சில போர்வெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்திருக்கு, ஒரு சில போர்வெல்லில் தண்ணி வராமையே போயிருக்கு. இந்த மாதிரி இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தோட்டத்துலேயே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்தோம். அவரோட தோட்டத்தில் சர்வே பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் வந்து கிடச்சிச்சு. அந்த 3 லேயரையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா அது இந்த இடத்துல தான் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்த நீங்கள் ட்ரில் பண்ணுங்கள், கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 இன்ச் தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா எத்தனை எத்தனை அடியில் தண்ணி வரும், எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 to ஒரு 300 அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட் லேயர் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 to ஒரு 500 அந்த ரேஞ்சில் தான் செகண்ட் லேயர் வரும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 to ஒரு 800 அந்த ரேஞ்ச் வரும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 900 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங் பாயிண்ட் பார்க்குறோம். உடனே ஈவினிங் பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 120 அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் கட் ஆகிடுச்சு. அப்படி ஃபஸ்ட் லேயர் கட் ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு அப்படியே புகை இடைக்கு ஈரமண் வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு தண்ணியாட்டம் லைட்டாக தண்ணி வந்துட்டு இருந்துன்னு வச்சுங்களேன். ஒரு இன்ச்சு தண்ணியாட்டம் நமக்கு ஒரு 120 அடியிலேயே நமக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அப்படி ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஃபர்தராக கீழே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 260 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கட் ஆயிடுச்சு. செகண்ட் லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்டம் ஈல்டாக கிடச்சிச்சு இந்த இடத்த.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர்லேயும் மொத்தமாக நம்ம ஒரு 14 பாயிண்ட் பார்த்து கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 11 போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணியாச்சு. மீதி பேலன்ஸ் வந்து 3 பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்தது மட்டும் அப்படியே இருக்குது, இன்னும் ட்ரில் பண்ணாமல் இருக்குது. சரிங்களா? அந்த 11ல் வந்து பார்த்திங்கன்னா இது எத்தனாவது பாயிண்ட் அப்படின்னா இது வந்து 8வது பாயிண்ட்டு. மீதி 3 வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரில் பண்ணியாச்சு. ஆனால் அது வந்து நான் எடிட் பண்ணி கொஞ்சம் அப்லோட் பண்ணாமல் இருக்கோம். இந்த 11 பாயிண்ட்டு ட்ரில் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 9 பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 9 போர்வெல்னு பார்த்திங்கன்னா நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். மீதி 2 வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து வெறும் புகையடைக்கி ஈரமண்ணு மட்டும்தான் வந்துச்சு. அதுக்கும் கீழே டெப்த் ஓட்டில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு தண்ணியாட்ட சப்போர்ட் பண்ணுச்சு. மொத்தம் 11ல் 2 வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமாராக தான் இருந்துச்சு. மீதி 9 வந்து பார்த்திங்கன்னா நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? அடுத்து இன்னும் 3 பாயிண்ட் பேலன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் மறுபடியும் அந்த சைடு கூப்பிட்ருக்காங்க, நம்ம போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நீரோட்டம் பார்த்த வீடியோ, போர்வெல் ட்ரில் பண்ண வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் ட்ரில் பண்ணது எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதை வந்து பார்க்கணும், நம்ம சேனலில் உள்ள போய் பார்த்திங்கன்னா இருக்கும். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் நமக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.